Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், CSK தான். இப்படி சொன்னால் தான் ஜெயிப்போன்னு வர நீங்கள் சொன்னீங்க. என் கடமை நான் முடிச்சிடுறேன், பிளேயர் அவங்க கடமை அவங்க முடிக்கட்டும். Right, CSK versus SRH at Chepauk, must win. ரெண்டு பேருக்கும் தோக்குறவங்க வீட்டுக்கு போய் கிளம்பிட வேண்டியதுதான். Reflection of the performance shows in the ticket counter அப்படி சொல்லாமா? ஆமாம், டிக்கெட் யாருமே வாங்க வரலையா ஓப்பன் ஆனோடனே ஸ்டார்டிங் 2-3 நாள் முன்னாடி. பொதுவாகவே 10 அரை மணி நேரத்தில் தீர்ந்து போச்சுன்னு எல்லாம் புலம்புவாங்க. யாரும் டிக்கெட் வாங்கலைன்னா ஃபேன்ஸ் இருக்கலாம், தெரிஞ்சிச்சு இது வேலைக்கு ஆகாது இனிமேல். இப்போ 2-3 நாளாக டிக்கெட் சேல் இன்க்ரீஸ் ஆயிருக்கலாம், டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கலாம், I don't know. But ஜென்ரலாக சொல்கிற மூடு, ஃபேன்ஸோட மூடு எப்படி இருக்குன்னு. நீங்கள் என்ன தான் பஸ்ஸு ஃப்ரீயாக விட்றேன் கூடுவாஞ்சேரி வரைக்கும், ட்ரெயின் ஃப்ரீயாக விட்றேன் வேளச்சேரி வரைக்கும் எல்லாம் வாங்கினாலும் performance only it matters. Success will always have friends, நான் எப்போதும் சொல்கிறது தான். ஆமாம், failure will have no friends. Yes, அது மாதிரி தான் ஃபேன்ஸும். அதுக்கேற்ற மாதிரி dhoni வேறு போன போஸ்ட் மேட்ச்சில் நாங்கள் காம்பினேஷன் ரைட் செட் பண்ண போகிறோம், செக்யூர்டு 11 கொண்டு வரணும் நெக்ஸ்ட் இயருக்குன்னு சொல்லிட்டாரு. ஸோ அவரே அடுத்த சீசனை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரான்னு ஃபேன்ஸ் எல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இந்த கிவ் அப்பா இந்த சீசனில் அவ்வளோதானா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரைட், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நேற்று ஒரு பையன் கேட்டாப்ல, ஸ்டீவன் ஃப்ளெமிங் என்ன சார் சொன்னார் அது சொல்லுங்கன்னு. நிறைய வீடியோ போட்டு உங்களை எதுக்கு போர் அடிப்பான்னு தான் அதெல்லாம் போடல. நிறைய விஷயம் பேசினார். ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன் அவர் என்ன சொன்னார்னு. ஆர்சிபி போன சீசன் 6 மேட்ச் ஜெயிச்சது கண்டினியூஸாக, லாஸ்ட் 7ல் 6 ஜெயிச்சு பிளே ஆஃப் போனாங்க. ஞாபகம் இருக்குல்ல, நாங்களும் அதை பண்ணுவோம்ல, அதை மாதிரி சொன்னார். ஃப்ளெமிங் ஒன்று மறந்துட்டார். ஆமாம், அந்த டீமில் விராட் கோலி இருந்தார், 750 ரன் நம்ம அடிச்சு கொடுத்தாரு. இங்கே மொத்த டீம் டாப் 6 சேர்த்தாலே 750 வர மாட்டேங்குது. ஸோ எங்கேருந்து நீங்கள் ஸ்கோர் தான் தானேங்க போலர் ஸ்டாப் பண்ண முடியும். So many factors. SRH Daniel Vettori coach அவரும் அதே தான் சொன்னார், ஏன்னா நாங்கள் கண்டினியூவாக ஜெயிச்சு வருவோம்னு. இந்த ரெண்டு பேரும் இதே மாதிரி சொன்னது காரணம் என்ன தெரியுமா? மும்பை இந்தியன்ஸ் தான். ஏன் அவர் மேலே பழி போடுறவங்க? ரெண்டு பேருமே மும்பை இந்தியன்ஸ் மேட்ச் தோத்ததுக்கப்புறம் சொன்னது இது. ரெண்டு பேரையும் புலம்பு விட்டது மும்பை இந்தியன்ஸ் தான். Anyway, they played better cricket, they played sensible cricket. Mumbai Indians ஜெயிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. இது பாருங்க, ஆர்சிபி டாப் 3க்கு வந்துட்டாங்க ஈசால் கப் நம்தேன்னு. அண்ட் ரீசன் என்ன வேணா இருந்துட்டு போட்டோம், you play well you win, அவ்வளோதான். Score board, rank, point table take care of itself, you don't have to worry. நேற்று வன்ஷ் பேடி நிறைய லாங் நெட்ஸ் விளையாண்டதாக கேள்விப்பட்டேன். நெட்ஸில் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காரு. So he might play, it's good. Youngster chance கொடுங்கப்பா, அவ்வளோதான் சிம்பிளாக சொல்லணும். இப்போ யாருக்கு பதில்? ஷேக் ராஷித், ஆயுஷ் மித்ரா? நோ நோ நோ, அவங்களெல்லாம் ட்ரா பண்ணாதீங்க, அதுதான் வருங்கால தூண். நீங்கள் ரச்சின் ரவீந்திரா தான் ட்ரா பண்ணணும். ஏன்னா இது வரைக்கும் 191 ரன் தான் அடிச்சிருக்காரு. அந்த 100 பால் விளையாண்ட ஓப்பனரில் இவர் தான் ஃபஸ்ட்டு நாலாவது பொசிஷனில் இருக்கார் இந்த ஐபிஎல்லே. ஓப்பனரை மட்டும் எடுத்திங்கன்னா ஒரே ஒரு 50 மும்பை இந்தியன்ஸ்க்கு எதிராக, அதுவும் இதே சேப்பாக்கில் எடுத்தது தான். அதுக்கப்புறம் ஸ்கோர் ஒன்றும் சரியாக வரல, ரிஃப்ளெக்ஷன் மேட்ச் தோத்துட்ருக்கோம். ஸோ அதனால் ரச்சின் உட்கார வச்சு வன்ஷ் பேடியை விளையாட வைக்கலாம், வைப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். இல்லைன்னா ஏன் அவர் லாங் நெட்ஸ் விளையாண்டான்னு தெரில. அவர் ரச்சினை வர சைடில் கூப்பிட்டு போய் போலிங் கோச் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தாராம். பேட்டிங் கோச் பேசினாலும் எனக்கு அர்த்தம் புரியுது, சரி ஏதோ பேட்டிங் சொல்லி தர்றாருன்னு. போலிங் கோச் ஒரு வேளை போலரை யூஸ் பண்ண போகிறாங்களா எனக்கு தெரியல, அவர் என்ன போய் சொல்லி கொடுத்தாருன்னு.
ரைட், என்னோட பிளேயிங் 11 இப்படி தான் இருக்கும். அண்ட் ஃபஸ்ட்டு அவங்ககிட்ட ஸ்டார்ட் பண்ணுவோம். டிராவிஸ் ஹெட் 242 ரன் அடிச்சிருக்காரு இந்த சீசன். அபிஷேக் சர்மா 240. இஷான் கிஷன் கேள்விக்குறி. அவர் மைண்ட் செட் எப்படி இருக்குது, விளையாடுவாரா இல்லையா? அது நடந்து சம்பத்தை ஒரு பக்கம் விட்டுருங்க, அவுட் ஆகி நானே அவுட்டுன்னு போனது. இப்போ ஃபார்மில் வர இல்லை. அவர் கடந்த 7-8 மேட்ச் 7 மேட்சாகவே ஸ்கோரே பண்ணல. எல்லாமே மோஸ்ட்லி 2, 3, 5, 6, 7 தான். அதனால கூட அவர் உட்கார வைக்கலாம், இல்லை விளையாட வைக்கலாம். விளையாட வச்சு எல்லா கோவத்தையும் இங்கே காட்டலாம் அவர். I don't know இன்னைக்கு. அப்புறம் நிதிஷ் ரெட்டி, ஹென்ரிச் கிளாசன் 281 ரன்ஸ் அவங்களுது. அங்கித் வர்மா 171. அப்புறம் பேட் குமின்ஸ், ஹர்ஷல் பட்டேல், ஜெய்தேவ் உனட்கட். ஏன்னா ஷமி இன்னும் ஃபிட் ஆகலைன்னு நினைக்கிறேன். அப்புறம் ஜீசன் அன்சாரி கண்டிப்பாக ராகுல் சார் இன்னைக்கு விளையாட வைப்பாங்க, லெக் ஸ்பின்னர். ஏன்னா ரெண்டு ரீசன். ஒன்று, ஒரு spinner, Chennai will help spinner. இன்னொன்று ஒரு தீபக் சார் பிரதர். இந்த தீபக் சார் தான் இஷான் கிஷன் அவுட் பண்ணாமல் விக்கெட் கிடச்சது அவருக்கு. இவரோட அண்ணன் தான் அவர். அவர் தம்பி இவர். யார் அண்ணன் தம்பி தெரியல, பேர் தேர் சிப்ளிங்ஸ். ரைட், அபினவ் மனோகர் இருப்பார் அவங்களோட இம்பாக்ட் பிளேயராக. அவங்களோட பேச Pat Cummins, Harshal Patel and Jaydev Unadkat, left arm fast bowler. Yeah, spin பார்த்தீங்கன்னா of course Zeeshan Ansari and ராகுல் சார். Abhishek Sharma also can roll his arm. Of course இன்னொரு ஆப்ஷன் இருக்கவங்க நிதிஷ் ரெட்டி. ஸோ அவங்க இதுதான் அவங்களோட இது. Coming to CSK, play Dewald Brevis. Forget the secure 11 process. Power play பேடாக போச்சு. இன்னும் take one at a time. Senior everybody has take responsibility. இந்த மாதிரி இதே கதையை வந்து போஸ்ட் மேட்ச்சில் சொல்லக்கூடாது. என்ன, do something different. Attack all out ஆனால் பரவாயில்ல. 185 for 9 is better than 162 for 4. 9 வரைக்கும் ஆல்ரவுண்டர் சார், 11 வரைக்கும் ஆல்ரவுண்டர். என்ன எதுவுமே அஞ்சு பேர், ஒரே ஒரு மேட்ச் தான் எட்டு பேர் விளையாண்டாங்க. மற்ற மேட்ச்சில் அஞ்சு பேர் அஞ்சு விக்கெட் தான் விழுந்திருக்கு. பைக் அஞ்சு வச்சு ஊறுகா போடுறதா? Go for runs, attack. அதுக்கு ஒரே அட்டாக்னா என்ன பண்ணும்? விளையாட வைங்க. வன்ஷ் பேடி, ஷேக் ராஷித், ஆயுஷ் மித்ரா மூணு பேர் அனுப்புங்க, பாருங்க பவர் பிளேயில் என்ன ஆகுதுன்னு. எனிவே, இது என்னோட ஒப்பீனியன். பிளேயிங் லெவனுக்கு போயிடுவோம். Obviously Rachin, oblique Vansh Bedi, Sheikh Rashid, Ayush Mhatre, Shivam Dube 230 run அடிச்சிருக்காரு அவர். டெவால்ட் பிரேவிஸை கொண்டு வந்திருக்க, close your eyes, bring him. Jadeja, Overton and MS Dhoni obviously. Noor Ahmad only bowler. நிறையா ஸ்பின்னர் விக்கெட் இருக்கிறது இங்கே. நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பவுலர்லாம் இப்போ தான் கற்றுக்குறாங்க புதுசு புதுசாக. ஜடேஜா, அஸ்வின்லாம் எப்படி விக்கெட் எடுக்கணும்னு. கலீல் அகமத், அவர் பாவம், அவர் கோவத்தை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது நான். ஏன்னா ஸ்டார்டிங் அவுட் பண்ணுவார். அவுட் ரோஹித் சர்மா அவுட் பண்ண முடியல. அவர் கோவத்தை என்னால் பார்க்க முடியல. மேபி இனி யாராவது அவுட் பண்ணிட்டு வந்து முறைப்பார் நினைக்கிறேன். ஜாக்கிரதை, பிச்சு விட பிச்சு பார்ப்போம். அப்புறம் டெஃபினெட்லி ப்ளே கம்போஜ், அன்சுல் கம்போஜ் கண்டிப்பாக விளையாடுங்க. Youngsters game, play them. Right, fast bowling you have Kamboj, Overton and Khaleel. Pathirana நான் இங்கேருந்து நவுத்தி விட்டேன். ஏன்னா அவரோட ரன் ரேட் போன மேட்சே 7 பால் 8 பால்லையோ 30 ரன் ரேட் வருது ஆவரேஜாக பார்த்தா. முன்ன இருந்த ஒரு வெனம் இல்லை அவர்கிட்ட போலிங்கில் சொல்கிறேன். Close your eyes, record doesn't suggest. நாலு ஓவர்சீஸ் ரச்சின் இல்லைன்னா மேபி பத்திரானா விளையாட இருக்கும், எனக்கு தெரியல. ஃபோர்த் ஓவர்சீஸா இல்லைன்னா ரச்சினே இருக்காரு, பிரேவிஸ் இருக்காரு, ஓவர்டன் இருக்காரு, நூர் அகமது இருக்காரு. யார் இருக்காங்களோ இல்லையோ பிரேவிஸை கொண்டு வந்துருங்க உள்ள. Ashwin will be your impact player. இல்லை விஜய் சங்கரா, I don't know. நான் சொன்ன லெவலில் விஜய் சங்கரா எப்படி ஒரு ஃபீல்டிங்கில் தான் நிற்க வைக்க போறீங்கன்னு. Pace bowling Kamboj, Overton and Khaleel. ஸ்பின்ல ஜடேஜா, அஸ்வின். Yeah, த டியோ. அப்புறம் நூர் அஹமத். ஆப்ஷனும் இருக்குது, ரச்சின், டூபே, விஜய் சங்கர். அதை நீங்கள் யூஸ் பண்ண மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன், ஆப்ஷன் இருக்குது அவங்ககிட்டயும். மற்றவங்களாம் யூஸ் பண்ணுறாங்களா? Will Jacks, Liam Livingstone, இவங்களாம் வந்து நடுவில் பிரையன் பராக் அவர்லாம் அவர் பவுலிங் போகிறார், நடுவில் விக்கெட் எடுக்கிறாங்க. நம்ம தான் அப்படியே பொத்தி பொத்தி வச்சுருக்கோம். அப்புறம் காட்டுற பிளே ஆஃபில் காட்டுற பாரு, இவங்க என்ன சீக்கிரம் வச்சுருக்கோம் நம்ம. ஆமாம், அதான் நம்மளோட ட்ரம்ப் கார்டு. பிளே ஆஃபில் இவங்கெல்லாம் போலிங் போடுவாங்க. எனிவே சொல்லிட்டேன், உங்கள் 11 சொல்லுங்கள். இதெல்லாம் வேணாம் சார், இதுதான் சார் என் 11, புதுசாக ஒரு 11 கொண்டு வாங்க. இல்லை என்ன ஒப்பீனியன் தான் சொல்ல எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறேன். பொறுப்பு லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.